அது சன்மார்க்க அன்பர்களாலும் பொதுமக்களாலும் அது ஒரு ஆக்கிரமிப்பாகத்தான் கருதப்படும். வள்ளல் பெருமானுடைய நெறி உலகம் பூரா எப்போதோ பரவி விட்டது. அதை ஏதோ புதிதாக பரப்புவது போல ஒரு பாவனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. வள்ளல் பெருமான் பார்த்து கொள்வார் என்று உண்மையாக உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானால் நீங்கள் எதுக்கு சோறு போடுறீங்க? அவர் பார்த்துக்கிடுவார்ல. ஏன் பசிக்கு அவருக்கு சோறு போட தெரியாதா? தர்மசாலை வச்சவருக்கு நீங்கள் ஏன் ஏன் சோறு போடுறீங்க? இதை சிந்திச்சு பார்க்கணும். நாங்கள் பெருவெளியில் கட்டலையா, நீங்கள் சொல்கிற பெருவெளியில் அது SPACE, நாங்கள் தரையில் தானே கட்டடம் கட்டுறோம். ஓஹோ, பெருவெளியிலேயே காலடி வச்சு இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு துணிவு வந்து விட்டதா? யோசிச்சு பாருங்க. ஒரு பெட்டி கடை திறக்கிறதா இருந்தாலும் நாளிதழில் முழு பக்க விளம்பரம் தரக்கூடிய அரசு ரொம்ப கமுக்கமாக ரகசியமாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்தது? வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருக்காரு? இதுவரைக்கும் இருந்ததெல்லாம் இருக்கட்டும், ஞானசரி என்று இருபத்தெட்டு பாடல்கள் எழுதியிருக்க, அதை உன்னிப்பாக செயல்படுத்துங்கிறார். நிறைய கழிப்பறைகள் வருவதற்கும் குளியலறைகள் வருவதற்கும் அரங்குகள் வருவதற்கும் நாம் உண்மையாக வரவேற்கிறோம். அது பன்னாட்டம் என்ற பன்னாட்டு மையம் என்ற பெயரில் தான் வர வேண்டுமா? உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு. பவமே தவிர்ப்பது சாகா வரமும் பயப்பது நல் தவமே புரிந்தவர்க்கு இன்பம் தருவது தான் தனக்கு உவமேயமாவது சுத்த சிவமே நிறைகின்றது ஒளி ஒளிர்கின்றது உத்தர ஞான சிதம்பரமே. அன்பார்ந்த சன்மார்க்க மெய்யன்பர்களே, திரளாக வந்திருக்கக்கூடிய பொதுமக்களே, தமிழ் தேசிய பேரியக்க தொண்டர்களே, தெய்வத்தமிழ் பேரவை சார்ந்த பெரியோர்களே, vallalar பணியகத்தின் தலைவர் தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வடலூர் பெருவெளி என்பது வள்ளல் பெருமான் அவர்களுக்கு அந்த கிராம மக்களால் தானமாக வழங்கப்பட்டது. அது வந்து ஒரு தான செட்டில்மெண்ட் டாக்குமெண்ட். ஒரு தனி நபருக்கு கிராம மக்களால் ஒரு செயலை நிறைவேற்றுவதற்காக, சமுதாய பணியை உன்னதமாக செய்வதற்காக அது தானமாக வழங்கப்பட்ட சட்டப்படியான ஒரு டாக்குமெண்ட். அது அந்த டாக்குமெண்ட்டை வைத்து, அதாவது ஒரு பத்திரம், அந்த பத்திரம் வந்து பதிவு செய்யப்பட்டது, சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட பத்திரம். அதற்கான செயல் வள்ளல் பெருமான் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட தருமசாலை, சத்திய ஞான சபை, சித்தி வளாகம் முதலிய தெய்வ நிலையங்கள் எல்லாம் சிறப்பாக நடந்து வருவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகம் செய்து வருகிறது. அந்த இந்து சமய அறநிலையத்துறை வந்து வரவு செலவுகளை ஒழுங்குபடுத்தி நிர்வாகம் செய்வதற்காக மட்டுமே அமைக்கப்பட்ட ஒரு அரசு நிறுவனமாகும். இதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அங்கே எந்த செயலாக்க பதிவுகள் செய்யப்பட இருந்தாலும் ஒன்று திருவருளுக்கும் பொதுமக்களுக்கும் சன்மார்க்க அன்பர்களுக்கும் அது ஏற்புடையதாக இருக்க வேண்டும். அப்படி ஏற்புடையதாக இல்லாத ஒரு காரியத்தை அரசு இப்போது முனைந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இதில் என்ன வேடிக்கை என்றால், ஒரு சரியான திட்டமில்லாத ஒரு செயல்பாடாக இருந்து வருவது நமக்கு மிகவும் வியப்பை அளிக்கிறது. வடலூர் பெருவெளி என்பது பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் கோடிக்கணக்கான மக்கள் அங்கே குளிரும் குழுமி இருக்கக்கூடிய கொள்கலனான இடமாக அது இருக்கிறது. அப்படி அந்த இடத்தை எந்த வகையில் பிரவேசித்தாலும் அது சன்மார்க்க அன்பர்களாலும் பொதுமக்களாலும் அது ஒரு ஆக்கிரமிப்பாகத்தான் கருதப்படும். ஏனென்றால் இந்த பன்னாட்டு மையம் அமைப்பதற்கு நூறு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். சில சன்மார்க்க அன்பர்களை என்ன சொல்றாங்கன்னா, வள்ளல் பெருமானுடைய நெறி உலகெல்லாம் பரவுவதற்கு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்களெல்லாம் அதை தடுக்கும் விதமாக செயல்படுகின்றீர்களே அப்படின்னு கேட்குறாங்க. வள்ளல் பெருமானுடைய நெறி உலகம் பூரா எப்போதோ பரவி விட்டது. அதை ஏதோ புதிதாக பரப்புவது போல ஒரு பாவனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. அதற்கு அடுத்தபடியாக அந்த பெருவெளி சன்மார்க்க அன்பர்களே ஒரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் வள்ளல் பெருமான் பார்த்துக்கிடுவாரியா, வள்ளல் பெருமானுக்கு ஏற்புடையதாக இருந்தால் நடக்கட்டும் ஐயா, சரி நான் ஒத்துக்கிறேன். வள்ளல் பெருமான் பார்த்துக்கிடுவார் என்று உங்களுக்கு உண்மையாக, அதாவது இங்கு சில பேர் வந்திருப்பாங்க மாற்று கருத்துடையவர்கள், சில பேர் வராமலும் இருப்பார்கள். அவர்களுக்கு நான் ஒன்றை கூறிக்கொள்கிறேன். வள்ளல் பெருமான் பார்த்து கொள்வார் என்று உண்மையாக உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானால் நீங்கள் எதுக்கு சோறு போடுறீங்க? அவர் பார்த்துக்கிடுவார்ல. ஏன் பசிக்கு அவருக்கு சோறு போட தெரியாதா? தர்மசாலை வச்சவருக்கு நீங்கள் ஏன் சோறு போடுறீங்க? இதை சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பெருவெளியில் கட்டலையா, நீங்கள் சொல்கிற பெருவெளியில் அது SPACE, நாங்கள் தரையில் தானே கட்டடம் கட்டுறோம். ஓஹோ, பெருவெளியிலேயே காலடி வச்சு எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு துணிவு வந்து விட்டதா? யோசிச்சு பாருங்க. அதாவது அந்த பெருவெளியில் வந்து பொதுவாக நீங்கள் கட்டடம் கட்டினாலும் சரி எது கட்டினாலும் ஒன்று அடிக்கல் நாட்டுவாங்க, இல்லை பூமி பூஜை போடுவாங்க. இது திராவிட இயக்கத்துக்கு வந்து அடிக்கல் நாட்டுறது தெரியும், பூமி பூஜையெல்லாம் போட மாட்டாங்க. திராவிட இயக்க பாரம்பரியத்துக்கு ஒரு சீர்திருத்தமான கொள்கை உடைய பாரம்பரியம். ஆனால் அங்கே அடிக்கல் நாட்டலை. எப்போ அஞ்சரை மணி வரைக்கும், மாலை ஐந்தரை மணி வரைக்கும் vallalar பணியக முருகன் அவர்களும் vallalar பணியக சுப்பிரமணிய சிவா அவர்களும் இன்னும் சில அன்பர்களும் மிக ஆழமாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே எந்த நிகழ்வுகளும் வரவில்லை. தெய்வத்தமிழ் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய ஐயா மணியரசன் ஐயா அவர்களும் மதிப்பிற்குரிய செயலாளர் கி வெங்கட்ராமன் ஐயா அவர்களும் இதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு என்ன செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒவ்வொரு நிமிடம் நிமிடமாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐந்தரை மணி வரைக்கும் எந்த நிகழ்வும் அங்கே இல்லை. ஆனால் காவல்துறையை வைத்து ராத்திரியில இரவு நேரத்தில் போய் அங்கே பூமி பூஜை போட்டிருக்காங்க, அடிக்கல் நாட்டலை. அப்போ திராவிடத்தை கொள்கைகளை வந்து குழி தோண்டி புதைத்து விட்ட செயல் அது. அதை மறக்காதீங்க முதல்ல. அதுக்கு இவ்வளவு கமுக்கமாக செய்ய வேண்டிய காரணம் என்ன வந்துச்சு? ஒரு பெட்டி கடை திறக்கிறதா இருந்தாலும் நாளிதழில் முழு பக்க விளம்பரம் தரக்கூடிய அரசு ரொம்ப கமுக்கமாக ரகசியமாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதை யோசித்து பார்க்கணும். அடுத்து நம்முடைய சன்மார்க்க அன்பர்களினுடைய ஒற்றுமையின்மை இது ஒரு காரணம். வள்ளல் பெருமானுடைய பெருவெளி பறிபோகிறது என்று ஒரு ஆதங்கம் ஏற்பட வேண்டும். அந்த ஆதங்கம் வந்து நமக்கு ஏற்படணும் கண்டிப்பா. ஏனென்றால் நம்முடைய கடமை அரசுக்கும் பொதுமக்களுக்கும் அங்கே என்ன நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெளிவாக சுட்டிக்காட்ட வேண்டிய கடமையில் நாம் இருக்கிறோம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
நாம் வந்து அடமலை காலத்தில் தவளை கத்துற மாதிரி அகவலை மட்டும் படிச்சுட்டு போனால் அதுக்கு பேர் வழிபாடு கிடையாது. அதுக்கு பேர் வழிபாடா? வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருக்காரு? இது வரைக்கும் இருந்ததெல்லாம் இருக்கட்டும், ஞானசரி என்று இருபத்தெட்டு பாடல்கள் எழுதியிருக்க, அதை உன்னிப்பாக செயல்படுத்துங்கிறார். ஆகையினால நம்முடைய சன்மார்க்க சங்கத்தை சேர்ந்த மெய்யன்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே நாளில் வழிபாடு நடத்தியிருக்கிறோம். இன்று காலை பத்து மணிக்கு தெய்வத்தமிழ் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா மணியரசன் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் ஒரு இணை பதிப்புரை வந்து செஞ்சிருக்கோம். சரியாக பத்து மணி அளவில் இல்லையா சிவா? பத்து மணி அளவில் செய்திருக்கிறோம். இது உலகமெங்கும் போயிருக்கிறது. இதில் உண்மையான சன்மார்க்க மெய்யன்பர்கள் Malaysia, Singapore, America, Australia, Ilangai போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள் எல்லாம் அந்த பெருவெளியில் எந்த விதமான கட்டுமானமும் செய்யக்கூடாது என்பதை உறுதியாக மறுத்து வருகிறார்கள். எங்களுக்கு தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு மிகச்சிறந்த ஆதரவு இருக்கிறது. நம்முடைய கடமை சொல்ல வேண்டும். ஒருத்தர் கேட்டாரு, அது சரிங்க, நீங்க இவ்வளவு பண்றீங்க, அந்த கட்டுமானம் வந்து நடக்க போகுது, அதெல்லாம் நீங்கள் கட்டி தடுத்து நிறுத்திடுவீங்களா? உங்களால் செஞ்சிட முடியுமா? வெள்ளையனே வெளியேறு என்று மகாத்மா காந்தி சொல்வதற்கு முன்னாடி ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டிலேயே வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லி இருக்கிறான், போடா வெளியே எங்க நாட்டை விட்டணும். நடந்துச்சா நடக்கலையா? ஏன் நடக்காது? நாம் எல்லாரும் ஒற்றுமையாக குரல் கொடுத்தால் அது நிச்சயமாக நடக்கும். ஒரு மாணவன் வந்து நல்ல மதிப்பெண் எடுத்து பள்ளியிலேயே முதன் மாணாக்கனாக வந்தால் அந்த பள்ளியும் அரசும் அவனுக்கு பரிசு கொடுப்பது மரபு. ஆனால் அதே மாணவன் தவறு செய்தால் அதை தண்டிக்கவும் உரிமை உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. தவறு செய்தால் தண்டிக்க வேண்டும் இல்லையா? அதை முதலில் வந்து நாம தெரிஞ்சு கொள்ளணும். அடுத்து இந்து சமய அறநிலைத்துறை வந்து அதை நிர்வாகம் செய்வதற்காகவே ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு என்பதை நாம் வந்து ஒப்புக்கொள்ள வேண்டும். அதற்காக இப்போது செய்யக்கூடிய கட்டுமானங்கள், ஒரு அன்பர் சொல்றாரு, எனக்கு நிறைய காணொலியும் வாட்ஸ்அப் மூலமாகவும் வந்து கொண்டிருக்கிறது. ஐயா, வடலூரில் கழிப்பறை வசதி இல்லை, பெருவெளியில் குளியலறை வசதி இல்லை, தங்குறதுக்கு ஒரு சரியான இடம் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பன்னாட்டு மையம் வர்றதுனால எண்ணற்ற கழிப்பறைகள் வரப்போகுது, எண்ணற்ற குளியலறைகள் வரப்போகுது, நிறைய அரங்குகள் வரப்போகுது. இதை போய் தடுக்கிறீர்கள் ஐயா. சரி, நீங்கள் சொல்ல வர்ற வழிக்கு நானும் வர்றேன்.
நிறைய கழிப்பறைகள் வருவதற்கும் குளியலறைகள் வருவதற்கும் அரங்குகள் வருவதற்கும் நாம் உண்மையாக வரவேற்கிறோம். அது பன்னாட்டம் என்ற பன்னாட்டு மையம் என்ற பெயரில் தான் வர வேண்டுமா? இதை ஏற்கனவே செய்திருக்கலாமே. எண்ணற்ற நிதி அங்கே குவிந்து கிடக்கிறது. நான்கு வருடங்களுக்கு முன்னாடி மலேசியாவில் இருந்து ஒரு அன்பர் வந்து, ஐயா நாங்கள் வரும்போது ரொம்ப அவதிப்படுறோம், நீங்க ஒரு திட்ட அறிக்கை கொடுங்க, ஒரு நல்ல இடத்துல நாங்கள் ஒரு நல்ல வசதியான கழிப்பறை செய்கிறோம், குளியலறை செஞ்சு தரோம்னு என்னிடத்தில் சொன்னார்கள். நான் வந்து திருவாரூர் ரவிச்சந்திரன் அவர்களை சந்தித்து வடலூரிலேயே வந்து அங்கே ரவிச்சந்திரன் ஐயா ஒரு பெரிய பல்முறை அங்காடி வைத்திருக்கிறார், மிகச்சிறந்த சன்மார்க்க நண்பர் அவர். அவர் உயிரிழக்கம் கொண்டு விட்டார். அவர் அவரிடத்தில் சென்று, அண்ணா இது மாதிரி சொல்கிறாங்க, நம்ம என்ன செய்யலாம், சரி திட்டம் என்ன என்று கேட்டோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ரூபா போடுங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. சரி என்று நாங்கள் சென்று செயல் அலுவலரிடம் கேட்டபோது சொல்கிறாங்க, பணத்தை எங்கள்கிட்ட கொடுங்க ஐயா, நாங்கள் கட்டிக்கிறோம். பணத்தை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் கட்டிக்கிறோம். ஐயா செங்கிப்பட்டியில் பாலம் கட்டு அஞ்சு வருஷம் கூட ஆகலையா, இடிஞ்சு போச்சியா, பஸ்ஸெல்லாம் வேற பக்கம் போய்கிட்டு இருக்கு, நான் அந்த ஊருக்கு பக்கத்தில் உள்ள ஆள், நீங்கள் என்ன லட்சத்தில் கட்டுவீங்க, என்ன லட்சணத்தில் கட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? இடத்த மட்டும்தான் கேட்டான். இல்லை இல்லை பணத்தை கொடுங்க, நாங்கள் கட்டிக்கிறோம். இப்படியெல்லாம் வந்து செய்யும் பொழுது இந்த பன்னாட்டு மையம் வந்தால்தான் இந்த கழிப்பறையும் வசதி வர வேண்டுமா? அங்கே எவ்வளவோ நிதி இருக்கிறது. ஆகையினால் நாம் வந்து இறுதியாக கூறிக்கொள்வது, உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வந்தனம்.